14வது நூல் இங்கே வெளியிடப்படுகிறது. இந்த நூலை வெளியிடுபவர் எனது துணைவி மீனாம்மா அவர்கள். வெளியிட முனைவர் பேராசிரியர் பழனி கிருஷ்ணாயா அவர்கள் பெறுகிறார்கள். ஏறக்குறைய மூன்று நிகழ்வுகளை முடித்த கையோடு நான்காவது நிகழ்வு. இந்த 4, 5, இரண்டு நிகழ்வுகளும் சேர்ந்து இந்த அரங்கில் நடைபெறும். இப்பொழுது நான்காம் விழாவாக உலக தமிழ் கூடல் ஐம்பெரும் விழாவில் நான்காம் விழாவாக நூல்கள் வெளியீட்டு விழா, மூன்று நூல்கள் வெளியீட்டு விழா. இந்த இனிய நூல் வெளியீட்டு விழாவுக்கு தலைமையேற்று நூல் வெளியிட தலைமையேற்ற மதிப்பிற்குரிய நட்பு தமிழ் வட்டத்தின் தலைவரும் எங்கள் மதிப்பிற்குரிய புலவர் நானாயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மூன்று நூல்கள் குறித்து மதிப்புரை வழங்க வந்திருக்கின்ற புலவரையா, நற்றமிழ் புலவரையா எங்க போனாரு? ஐயா புலவரையா, அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மூன்றாவது நூல் உலகெங்கும் தமிழ். தற்பொழுது இந்த கருத்தரங்கம் நிறைவுக்கு வருகிறது. சற்றேறக்குறைய 1:55க்கு முடிக்க வேண்டும் என்று சொன்னோம். 2:05க்கு நிறைவாகி இருக்கிறது.
களத்தை நிறைவு செய்வது பெரும் கடினம் ஐயா. தங்களுக்கு ஒப்பு கொடுத்த நேரத்தில் நான் முடித்துவிட்டேன். எனது பேச்சை குறைத்துக் கொண்டேன். நன்றியும் அன்பும்.
நன்றி அம்மா. மிக அருமையான நிகழ்வு. இந்த அகழ்ந்து அப்படிங்கிறது தான் அகழ்ந்து எடுக்கிற பை, அது அகழ் பை. இந்த அகழ்ந்து எடுக்கிற ஒரு பை இருக்குது. அந்த அகழ் பை என்பது அகப்பை ஆச்சு. அகப்பைன்னா வயிற்றுக்கு சோறு போடுற ஒரு பை. அதுக்குள்ள நிறைய செய்திகள் இருக்குது. எனவே அது அகழ்ந்தீர்கள் என்றால் பல செய்திகள் கிடைக்கும். நன்றி, நன்றி. தற்பொழுது இந்த அரங்கிற்கு சான்றிதழ் வழங்குவதற்காக மதிப்பிற்குரிய அண்ணன் குரு ஜெயச்சந்திரன் அவர்கள், மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் பாலமுருகன் ஐயா அவர்கள், அன்பிற்கினிய யாழினியினுடைய அம்மா சுஜாதா அம்மா அவர்கள், இந்த மூவரையும் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
சித்தம் பல செய்தி என் சிந்தை நடைமாறி புவிக்கு முதலாய் பிறந்திட்ட என் பைந்தமிழே, நீ என்னுள் பிறந்ததால் தான் நான் விண்ணில் சிறகடிக்க முடிந்தது. கோடி கோடி வணக்கங்கள் உனக்கு, கொள்ளை கொள்ளும் இன்பத்தமிழ் எனக்கு. வள்ளுவன் வாக்கில் பிறந்து கம்பன் கைகளில் தவழ்ந்து கண்ணதாசன் காதலியாய் மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மழையாய் என்னுள் நீயாய் உன்னுள் நானாய் வீற்றிருக்கும் முத்தாக பிறந்து சத்தாக வளர்ந்திட்ட என் முத்தான தமிழுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்கும் தமிழ் உலகமெல்லாம் தமிழ் என்ற தலைப்பு உரையாற்ற வருகின்றிருக்கிறேன். எங்கும் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். ஆரம்ப பக்கங்கள் தமிழை வளர்க்க வேண்டும், ஆலயத்தில் தமிழை ஒலிக்க வேண்டும், நீதிமன்றத்தில் தமிழை ஒலிக்க வேண்டும், நடைமுறையில் தமிழை ஒலிக்க வேண்டும், திமிங்கிலம் முறைக்கு முடிவு கட்ட வேண்டும், தமிழ் படித்தோருக்கு முன்னுரிமை வேண்டும் என்று பல இலக்கியங்கள் பல கோஷங்கள் நாம் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் வாராய் என்ற புறநானூற்று பாடலை ஒட்டியும் இந்த உலகமெல்லாம் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிற அன்னை தமிழ் இன்னைக்கு கணினியில் வலம் வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கும் பொழுது 3000 ஆண்டுக்கு முன்பே தமிழன் வளர்த்த அத்தனை அறிவியல் செய்திகளும் அறிவியல் ஆக்கப்பூர்வமான செய்திகளும் இன்றைய இணையதளத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறது. பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய இன்றைய குழந்தைகளுக்கு 4 செய்திகளை சொல்லித்தர வேண்டும் என்று சொல்வார்கள். வீட்டுக்குள்ளேயே இருக்கும் படி, நடை, நிலை, முற்றம் என்ற 4 செய்திகள் இருக்கும். என்ன அப்படி என்றால், முதலில் வாழ்க்கையில் முதலில் நீ படி, படித்தால் உன் நடை சரியாக இருக்கும், உன் நடை சரியாக இருந்தால் உன் நிலை உயரும், உன் நிலை உயர்ந்தால் உன் வாழ்க்கை முற்று பெறும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லித்தர வேண்டும். அதே போல இன்னைக்கு நிறைய இல்லங்கள், நிறைய வீடுகள்ல வந்து குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு துயரமாக இருக்கக்கூடிய அந்த செல்போன். நான் முன்னாடியே ரொம்ப நேரம் வாட்ச் பண்ணிருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து உங்களுடைய செல்போன் இருக்கிற ஆர்வத்தை இந்த மேடையில பேசக்கூடியவருடைய கருத்தை நீங்கள் கேட்பதற்கு யாருமே இங்கே தயாராக இல்லை. இன்னைக்கு அவ்வளவு விஷயங்கள் கொரோனாவுக்கு அப்புறம், கொரோனா காலகட்டத்தில் அந்த ஆன்லைன் வகுப்புகள் நாங்கள் வகுப்படுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் வந்து அதை நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுறது கிடையாது. ஏன்னா வகுப்பறை முகம் முகம் பார்த்து சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் அந்த ஆன்லைன்ல பேசுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு எல்லாமே நம்முடைய எல்லா நேரங்களையும் 27 மணி நேரத்துல 18 மணி நேரத்தை வந்து அந்த செல்போன் நம்முடைய நேரத்தை தின்று கொண்டிருக்கிறது. அதுல பெரிய ஆபத்தான விஷயம் என்னன்னா, இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் இன்னைக்கு எழுதுறதும் வாசிக்கிறதும் சுத்தமா போயிடுச்சு. வகுப்புகளை வந்து நாங்கள் மணிக்கணக்கில் உட்கார்ந்து நோட்ஸ் எடுத்துட்டு போய் வகுப்புல சொல்ல போனா அவன் கொடுங்க சார் நான் போட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லுவோம். எங்க ஆசிரியர் சொல்லி தரும்போது சொல்லுவாங்க, ஒரு முறை எழுதுவது 10 முறை படிப்பதற்கு சமம் என்ற அந்த சொல்லாடல் இன்னைக்கு காணாம போயிடுச்சு.
பேராசிரியர் இந்த சிக்கல் வந்து இப்ப இருக்கிற எல்லா பேராசிரியர்களுக்குமே இருக்கு. எவ்வளவு குறிப்பு எடுத்துட்டு போனாலும் போட்டோ எடுத்துக்கிறோம், புகைப்படம் எடுத்துக்கிறோம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கும் சில நேரங்கள்ல வந்து. அது ஏன் எந்த இந்த ஜென்ரேஷன்ல வந்து எதையுமே மாற்ற முடியல. பொதுவாகவே நம்ம யாராவது நம்மளுடைய இன்னும் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் போன்ல பேசினா கூட அவங்க பேசி முடிக்கிற வரைக்கும் நின்றுட்டு நான் பேசியிருக்கேன். ஆனா இன்னைக்கு இன்றைய தலைமுறைகள் ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயங்களாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த சூழலையும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்த நல்ல உள்ளங்களுக்கு நான் நன்றி பாராட்டி, இதுல நிறைய நிகழ்வுகளுடைய அறிமுகம் செய்த என்னுடைய ஆரோக்கிய நண்பர் தங்கம் அவர்களுக்கும், உப்பில்லாமல் கூட உயிர் வாழலாம், ஆனால் நட்பில்லாமல் உயிர் வாழ முடியாது என்பதை உரித்தாக்கி ஒரு சின்ன கதையோடு இந்த என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஒரு மீனவன் டெய்லி தினமும் கடலுக்குள்ள மீன் பிடிக்கிறதுக்காக போவான். மீன் பிடிக்க போகும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் மீன்கள் அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். உடனே வந்து என்ன பண்ணுவான், ஒரு நாள் வந்து வலையை வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் அந்த கடலுக்குள்ள இருப்பான், படகுல உட்கார்ந்துருப்பான், எந்த மீனும் மாட்டார். ரொம்ப சோகமாயி அந்த வலையை பிடிச்சு எடுத்து படகுல போட்டு வரலாமேன்னு சொல்லும் பொழுது அந்த வலையோட கடைசி பகுதியில் ஒரு சின்ன பெரிய மீன் ஒன்று மாட்டி அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். இந்த மீனை எப்படி கொண்டு போனா இன்னைக்கு நல்ல சந்தோஷம் வீட்டுல அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது அந்த மீன் வந்து பேச ஆரம்பிக்குமா. என்ன பேசும்னா, என்னுடைய இந்த கடலுக்குள்ள இருக்கிற குட்டி குட்டி மீன்களுக்கெல்லாம் நான் தான் தலைவன், நான் தான் பாதுகாப்பு, என்ன வந்து இந்த கடலுக்குள்ளேயே விட்டுரு, நீ என்ன வர கேட்டாலும் நான் செய்யறேன்னு சொல்லி அந்த மீன் சொல்லுமா. என்ன வர கேட்டாலும் செய்வியா, ஆனா ஒரு வரம் தான் கேட்கணும், ஒன்றுக்கு மேற்பட்ட வரம் கேட்கும் போது அந்த வரம் பலிக்காம போயிடுன்னு சொல்லி அந்த மீன் சொல்லுவான். சரி சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு வருவான். அப்பா கிட்ட நடந்த செய்தியில சொல்லுவான், இந்த கடற்கரைக்கு வந்து நம்மளுக்கு 20 வருஷம் ஆயிடுச்சு, அதனால மீனு கிட்ட வீட்டு வரேன்னு சொல்லி அப்பா சொல்லுவார். அம்மாட்ட போய் கேட்பான், இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு பார்வை இல்லை, கண் இல்லை, அதனால மீனுக்கிட்ட கண் வரக்குன்னு சொல்லி அம்மா சொல்லுவான். மனைவி வந்து கேட்பான், திருமணம் ஆகி 4-5 வருஷம் ஆயிடுச்சு, அதனால மீனுக்கிட்ட குழந்தை வரக்குன்னு சொல்லி சொல்லுவான். 3 வாரம் ஆயிடுச்சு. சரி யோசிச்சு நேர கடலுக்குள்ள வருவான், அந்த மீன் சரியா வந்துடும். கேட்டு யோசிச்சுட்டியா யோசிச்சுட்டியா, சரி கேளு அப்படின்னு சொல்லும்போது, எங்க வீட்டு மொட்டை மாடியில நானும் எங்க அப்பா எங்க அம்மா மனைவி 4 பேரும் வரிசையா நின்றுக்கிட்டு ரோட்டில் விளையாடுற என் குழந்தைய நான் வேடிக்கை பார்க்கணும்னு வர கேட்போம். அந்த 3 வாரம் வந்துடும். அதுலயே இது எங்க படிச்சேன்னா, நான் 6வது படிக்கல, எங்க அப்பா வாங்கிட்டு வந்த ஒரு சின்ன பேப்பர் இந்த கதை தான் இந்த கதை. இது ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு கதையை உருவாங்கும் பொழுது இந்த கதையை நீங்க 10 நிமிஷம் கழிச்சு உங்கள்ட்ட திருப்பி கேட்டா நீங்க சொல்ல முடியும். ஏனென்றால் உங்களுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் உங்களுடைய கதை மேலே இருந்தது என்று சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு. ஒரு குட்டி கதையோடு தமிழ் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்து இன்றைய இளம் தலைமுறையினர் சந்திக்கிற பிரச்சனை சவால் என்ன அப்படின்னா அலைபேசி. அலைபேசியை விடுத்து படிப்பதற்கு நூல்களை நாடுங்கள். வாசிப்பை நேசித்தால் எதிர்காலம்.
வளமாகும் என்று கூறி அடுத்த பேச்சாளராக செல்வி நுஸ்ரத் பாத்திமா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். 5
அவர்களை மேடைக்கு அழைத்து வருகின்றோம். மூன்றாவது நூல் நான் மேலேயே இருக்கிறேன், அதனால என்னை அழைக்க வேண்டியதில்லை அப்படின்னு விட்டுருவோம். இந்த நூலுக்கு காரணம் அப்படின்னா அவங்க இயக்குனர் தான், இளகுமரனுடைய இயக்குனர். எனவே இந்த காதலாகித்த சிந்தி என்கின்ற நூலை மீனம்மா அவர்கள் வெளியிடுவார்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த நூலை பெற்று மதிப்புரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய தமிழ் வளர்ச்சித்துறையின் துணை இயக்குனர் சந்திராமா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்துக் கொள்கின்றோம். படம் வந்து எல்லாத்தையும்
ஹலோ, வெயிட் பண்ணு.
ஐயா, அப்படியே.
ஓகே.